Aishwarya Dhanush பிரிஞ்சதுக்கு எதுக்கு இப்போ simbu வெளுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பத்திரிகையாளர் கோபமாக இருக்காரு. அந்த அளவுக்கு சமூக வலைத்தளங்கள்ல simbu aishwarya rajinikanth மற்றும் dhanush பத்தி பேசிட்டு இருக்காங்களா, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் நடிகை aparna das அவர்களுக்கு நாளை திருமணம் அப்படின்றதுனால இன்னைக்கு கோலாகலமா அவங்க வீட்டுல நடந்த ஹல்தி ஃபங்க்ஷனோட இமேஜஸ், போட்டோஸ் இது எல்லாம் தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப பரவலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இது ரெண்டும் என்ன அப்படின்றத இந்த நியூஸ்ல நம்ம விரிவா பார்க்கலாம். ஐஸ்வர்யா dhanush அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ரெண்டு பேருக்குமே காதல் கொண்டேன் திரைப்படம் மூலமா பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கம் காதலா மாறி அந்த காதல் திருமணத்துல வந்து முடிஞ்சது. இவங்களுக்கு யாத்ரா, லிங்கான இரண்டு மகன்கள் இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில இவங்களுக்குள்ள திடீர்னு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விவாகரத்து வரைக்கும் வருது. இடைப்பட்ட நேரத்துல இவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திடலாம், எப்படியாவது ஒண்ணு சேர்த்திடலாம் அப்படின்னு பல பேரும் பல முயற்சிகள் பண்றாங்க. ஆனா எல்லா முயற்சிகளுமே வீணாதான் ஆகுது. கடைசியில இவங்க ரெண்டு பேருமே விடாப்புடியா எங்களுக்கு விவாகரத்து தான் வேணும் அப்படின்ற நிலைக்கு வந்துடுறாங்க. அதுக்கேத்த மாதிரி இவங்க அப்ரோச்சும் பண்றாங்க. இப்படி இருக்கிற நிலையில பல விதமான வதந்திகள் ஐஸ்வர்யா மற்றும் dhanush பத்தி வந்துட்டு தான் இருக்கு. அப்படி ஒரு வதந்தியா தான் simbu அவர்களோட பேச்சும் ஏற்படுது. அதாவது இத பத்தி பத்திரிகையாளரான அந்தணன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருக்குமே பாஸ்ட் லைஃப் அப்படின்னு ஒண்ணு இருக்கதான் செய்யும். திருமணத்துக்கு முன்னாடி யாரையாவது காதலிச்சிருப்பாங்க. அப்படிதான் ஐஸ்வர்யாவும் simbu அவர்களும் காதலிச்சதா சில விஷயங்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி பேசப்பட்டுச்சு. அது டீனேஜ்ல இருந்த ஒரு விஷயம். இப்ப ரெண்டு பேருமே மெச்சூர்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணும் வேண்டான்றது அவங்களுக்கு தெளிவா தெரியும். இப்ப ஐஸ்வர்யா dhanush ஓட பிரச்சனைன்றது வேற, அதுல நம்ம simbu இழுக்க கூடாது. simbu முன்ன மாதிரி கிடையாது, இப்ப ரொம்ப மெச்சூர்டாவும் மாறிட்டாரு, திருந்தி இருந்துட்டாரு. அவரு ஐஸ்வர்யா dhanush பழி வாங்கல, அவரோட எண்ணமும் அப்படி கிடையாது. அப்படி பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா ஹன்ஷிகாவை பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா ஹன்ஷிகாவும் திருமணம் பண்ணி சந்தோஷமா தான் இருக்காங்க. சோ simbu வை தயவு செய்து இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரி அதுல அந்தணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன இந்த ஒரு விஷயம் தான் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம தமிழ் சினிமால டாடா மற்றும் பீஸ்ட் படம் மூலமா தமிழ் திரையுலகில அறிமுகமாகி ஒரு கதாநாயகியா எல்லாரோட மனசுலயும் இடம் பிடிச்சவங்க தான் நடிகை aparna das. நடிகை aparna das அவர்கள் மஞ்சுமல் பாய்ஸ்ல நடிச்ச ஒரு ஹீரோ கூட காதலிச்சு அவங்களோட திருமணமானது நாளைக்கு நடைபெற போகுது. இந்த திருமணத்தை ஒட்டி aparna das வீட்டுல கல்யாண ஏற்பாடுகள் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு அவங்களோட ஹல்தி ஃபங்க்ஷனும் நடந்திருக்கு. அந்த ஹல்தி ஃபங்க்ஷனோட இமேஜஸ் தான் சமூக வலைத்தளங்கள்ல பரவலா ஷேர் ஆகிட்டும் இருக்கு. இதை பார்த்து பல பேருமே aparna das அவர்களுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரமா நீங்க வந்து கல்யாணம் பண்ண வேண்டாம், இன்னும் நிறைய திரைப்படங்கள்ல நீங்க கதாநாயகியா நடிச்சிருக்கலாம், ஒருவேளை நீங்களும் திருமணத்துக்கு அப்புறம் நடிக்கலாம் அப்படின்ற ஐடியால இருக்கீங்களான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் உங்களை நாங்க அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரியே ரசிகர்கள் இந்த வருத்தத்தோட aparna das அவர்களுக்கு அவங்களோட திருமண விஷயத்தை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. நாமளும் நம்மளோட விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க.